இது வரைக்கும் நான் மற்றவங்க சொல்கிற அவங்களோட வாழ்க்கை அனுபவத்தை மட்டும்தான் ஷேர் பண்ணேன். இன்றைக்கி எனக்கு நடந்த அனுபவத்தை வந்து நான் டேரெக்டாக ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் சவுதி அரேபியாவில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஃபேமிலியோடு அங்கே இருக்கும்போது நான், என்னோட ஆறு வயசு குழந்தை, என் மனைவி, அவங்க குழந்தையும் மனைவியும் பின்னாடி உட்காந்துருந்தாங்க. நான் கார் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ பெட்ரோல் பங்க்கில் நாங்கள் வண்டியை நிப்பாட்டுறோம். எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அல் ஹோபார் அக்ரபியாவில். ஆளுங்க நடமாட்டம் அவ்வளோ இருக்குது, இருந்தாலும் அது திருட்டு பசங்க கொஞ்சம் கூட யோசிக்கல. ஸோ தமிமி முன்னாடி ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அங்கே வந்து நான் வண்டியை நிப்பாட்டி ஃபியூல் ஃபில் பண்ணிட்டு இருக்கேன். அங்கே தான் ஒரு கருப்பு சவுதி வந்தான். வந்துட்டு என் வண்டியில் பேட்ரி ஒர்க் ஆகலை, நீ வந்து கிக் ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு சொன்னான். உள்ளே இந்த அந்த பெட்ரோல் பங்கில் நிற்கிற ஆள் வந்து எனக்கு இந்த மாதிரி கண்ணு காட்டினான், திறக்காத டோரை அப்படின்னு, ஹெல்ப் பண்ணாத அப்படின்னு. நான் சொன்னேன் விண்டோ இறக்காமலேயே முடியாது அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு போன ஆள் டப்புன்னு இந்த சைடு வந்து குழந்தைங்க வை ஒய்ஃப் இருக்க டோரை வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணான். ஸோ அவனை நான் பார்த்தோன்னே அலர்ட் ஆகி என்னோட எல்லா லாக்கையும் வந்து நான் லாக் பண்ணிட்டேன். உடனே நான் லாக் பண்ணேன்னா அவனால் திறக்க முடியல. அதை திறக்க முடியாத உடனே அவன் என்ன பண்ணிட்டான்னா கையில் ஒரு பொருள் எடுத்துக்கிட்டா கண்ணாடி உடைக்க உடச்சிட்டு உள்ளே நுழைஞ்சிடலாம். உள்ளே வந்து குழந்தை காலத்தில் இல்லை மனைவி காலத்தில் கத்தி வச்சிட்டோன்னா நம்ம அவன் சொல்கிறது கேட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணலான்னு அவன் நினச்சான். பட் ஆல்ரெடி இந்த விஷயத்தை பற்றினா எனக்கு நல்லா தெரிஞ்சதால, அதுவும் இல்லாமல் அதை பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிற ஆள் எனக்கு சிக்னல் கொடுத்ததால நான் வந்து அதை கிளியராக வந்து உஷாராயிட்டேன். உடனே வண்டி அங்கேருந்து பெட்ரோல் பங்க்லேருந்து சட்டு நான் வண்டி எடுத்துட்டேன். நான் எஸ்கேப் ஆயிட்டேன். ஸோ அன்னைக்கு நான் மாட்டலை, இதை வேற யாராச்சும் ஆளுங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக மாட்டியிருப்பாங்க. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா என் கூட ஷேர் பண்ணுங்கள். Saudi Wasi சேனலில் நான் அதை டெலிகாஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு ஷேர் பண்ணுமோ அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.